Welcome to everybody. எண்களும் தொடர் வரிசைகளும் ஸ்டாண்டர்ட் டென்த் பயிற்சி ரெண்டில் ரெண்டு. இந்த சம்ம வாசிக்கிறேன், கவனிங்க. நானூற்றி எட்டு மற்றும் நூற்றி எழுபது என்ற எண்ணின் மீ போ மா மற்றும் மீ போ வா காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ முதல்ல நம்ம நானூற்றி எட்டை மீ போ வா காண்போம். நானூற்றி எட்டை என்ன செய்யணும்? நம்ம வகுக்கணும். நானூற்றி எட்டை நம்ம வகுக்க போகிறோம். இப்போ முதல்ல ரெண்டால் வகுப்போம். ரெட்டை எண் தானே, ரெண்டால் வகுப்போம். ரெண்டு ரெண்டா நாலு, இந்த ஜீரோ இறக்கிறணும், நாலு நாலு ரெண்டு எட்டு. அடுத்து ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, இந்த ஜீரோ அப்படி இறக்கணும், ரெண்டு ரெண்டா நாலு. அடுத்து ரெண்டால் வகுக்கணும். ஐ ரெண்டா பத்து, ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ இதெல்லாம் ரெட்டை எண்ணால் இருக்கனால நம்ம ரெண்டால் வகுத்தோம். இப்போ இது ஒற்றை எண்ணாக வந்துருச்சு. அப்போ இதை நம்ம மூணால் வகுக்கணும். ஒற்றை எண்ணா. இப்போ ஒரு மூணு மூணு, மீதி ரெண்டு இருபத்தொன்று இருக்குது. ஏழு மூணு இருபத்தொன்று. ஏன் அப்போ இதோட ஸ்டாப் பண்ணிக்கிடணும். அடுத்து எதை பார்க்கணும்? நூற்றி எழுபது. நூற்றி எழுபதை நம்ம இப்போ வகுக்க போகிறோம். நூற்றி எழுபதை நூற்றி எழுபது அது மாதிரி ரெண்டால் வகுப்போம். இப்போ நம்ம இது நூற்றி எழுபது ஜீரோவில் முடிஞ்சாலும் சரி, அஞ்சில் முடிஞ்சாலும் சரி, அஞ்சால் நம்ம வகுக்கலாம். இங்கே ஜீரோ இருக்குது, அப்போ ஐந்தால் வகுப்போம். பதினேழு எடுத்துக்கிடணும். மூவஞ்சா பதினஞ்சு, மீதி ரெண்டு இருபது, நாலஞ்சு இருபது. அடுத்து இப்போ இது ரெட்டை என்ன வந்துருச்சு. அப்போ இது என்ன செய்யலாம்? ரெண்டால் வகுக்கலாம். ஓரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று, ஏழு ரெண்டா பதினாலு. இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம இப்போ எடுத்து எழுதணும். இப்போ என்ன எழுத போகிறோம்? முதல்ல நானூற்றி எட்டு. நானூற்றி எட்டுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் ஏற்கனவே? எத்தனை ரெண்டு இருக்குது? ரெண்டின் அடுக்கு மூன்று. ரெண்டின் அடுக்கு மூன்று இன்ட்டு பதினேழு. அடுத்து நூற்றி எழுபதின் மீப்போமா வந்து என்னது? அடுக்க மட்டும் எழுதணும் நம்ம. என்ன? ஐந்து இன்ட்டு ரெண்டு இன்ட்டு பதினேழு. இப்போ நம்ம ரெண்டு கலம் நானூற்றி எட்டின் மீ போமா. மீ போமான்னா என்னது? மடங்கு. மீச்சர் பொது மடங்கு. மடங்குனால பெருசாக இருக்கும். அப்போ எல்லாத்தையும் அதான் எடுத்திருக்கோம். இது எல்லா அடுக்கும் எடுக்கணும். இப்போ ரெண்டின் மூணு வந்து நம்ம பெருக்கணும். ரெண்டு ரெண்டா நாலு, ரெண்டை வந்து மூணு தடவை பெருக்கணும். இன்ட்டு பதினேழு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ரெண்டு. இப்போ இதெல்லாம் நம்ம பெருக்க போகிறோம். இப்போ கவனிங்க, ரெண்டு ரெண்டா நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு எட்டு அப்படி வச்சுக்கிடுவோம். அடுத்து இந்த ரெண்டை இங்கிட்டு போடுவோம். இப்போ அடுத்து என்ன செய்கிறோம்? இந்த பதினேழு பதினேழை வந்து இங்கே போடணும். பதினேழு இன்ட்டு அஞ்சு. ஏற்கனவே இந்த ரெண்டு நம்ம எடுத்துட்டோம்ல, இங்கே பெரிய எண் தான் பார்க்கணும். இப்போ இது ரெண்டுலேயும் எது பெருசாக இருக்கோ அதான் மடங்கு. அப்போ இங்கே ரெண்டின் மூணு அடுக்கு இருக்கு, ரெண்டு இருக்குது. அப்போ இந்த ரெண்டு தேவையில்லை. ரெண்டின் மூணு அடுக்கு நம்ம எடுத்துட்டோம். பதினேழு ரெண்டு தடவை இருக்குது, ஒரு தடவை எடுத்தால் போதும். அஞ்சு இங்கே போட்டாச்சு. இப்போ ரெண்டு ரெண்டா நாலு, நாலு ரெண்டு எட்டு, பதினேழு அஞ்சு. இப்போ எண்ணஞ்சா நாற்பது, நாற்பது இன்ட்டு பதினேழு. இப்போ பதினேழு ப நாற்பதையும் நம்ம பெருக்கணும். பெருக்கும் பொழுது இந்த சைடில் நம்ம பெருக்கிறோம், பெருக்குவோம். இப்போ நாற்பதையும் பதினேழையும் பெருக்கணும்.
ஜீரோ நாலேலா இருபத்தெட்டு, இங்கே ஒரு ஜீரோ நாலு, இப்போ ஜீரோ எட்டு ஆறு, அறநூற்றி எண்பது, அறநூற்றி எண்பது வருது. இப்போ இதுதான் இதனுடைய ஆன்சர், அறநூற்றி எண்பது. இது ரெண்டையும் நம்ம பெருக்கிட்டோம். இப்போ அடுத்து மீ போமா கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து மீ பே வா கண்டுபிடிக்கணும். நானூற்றி எட்டு, நானூற்றி எட்டை நம்ம வகுத்திருக்கோம் மீப்போமா கண்டுருக்கு. அப்போ ரெண்டின் அடுக்கு மூணு இன்ட்டு பதினேழு இன்ட்டு மூணு, இந்த இடத்துல ரெண்டின் அடுக்கு மூணு, இந்த மூணு பதினேழு, அதை எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்து நூற்றி எழுபது, நூற்றி எழுபதை இந்த இங்கே ஐந்து ரெண்டு பதினேழு, ஐந்து ரெண்டு பதினேழு, அதை எல்லாத்தையுமே நம்ம எடுத்து எழுதணும். மீ போமானா மடங்கு எல்லாத்தையுமே எடுத்து எழுதிடணும். அப்போ இப்போ அடுத்து கவனிங்க, இப்போ ரெண்டின் அடுக்கு மூணு இருக்குது, அப்போ மூணு தடவை ரெண்டை போட்டிருக்கோம். இன்ட்டு பதினேழு, இந்த ரெண்டு பதினேழு இருக்குது, அதில் ஒரு பதினேழு எடுத்திருக்கோம். இந்த அஞ்சை போடணும், இந்த மூணை போடணும், இந்த ரெண்டை போடக்கூடாது. ஏற்கனவே ரெண்டின் அடுக்கு பெரிய நம்பர் போட்டோம்ல, அதனால் மூணை மட்டும் போடணும். இப்போ இதெல்லாம் பெருக்கணும். ரெண்டு ரெண்டா நாலு, நாலு ரெண்டு எட்டு, இந்த பதினேழு போடணும், இந்த அஞ்சு இந்த மூணை போட்டிருக்கோம். அடுத்து இந்த எண்ணஞ்சா எட்டையும் அஞ்சையும் ஷார்ட்டாக பெருக்கியிருக்கோம். எண்ணஞ்சா நாற்பது, இந்த பதினேழு மூணை போட்டிருக்கோம். இப்போ நாற்பதையும் பதினேழையும் பெருக்குனா அறுநூற்றி ஐம்பது, அறுநூற்றி எண்பது, இந்த மூணை பெருக்கணும். இப்போ அறுநூற்றி எண்பதையும் மூணையும் பெருக்குனா ரெண்டாயிரத்தி நாற்பது. இதுதான் நானூற்றி எட்டு மற்றும் நூற்றி எழுபதின் மீ போமா ரெண்டாயிரத்தி நாற்பது. இதான் ஆன்சர். அடுத்து கவனிங்க, இப்போ நானூற்றி எட்டு மற்றும் நூற்றி எழுபது, நூற்றி எழுபதின் மீ போ வா இப்போ வகுத்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். முதல்ல மடங்கு, மடங்கும் போது எல்லாத்தையும் நம்ம எடுத்து பெருக்கணும். இப்போ வகுத்திங்கும் போது இதில் இதில் இருக்கக்கூடிய பொதுவான எண்ணை எடுத்து எழுதணும். இப்போ இதில் வந்து ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, அதை எடுக்கணும் பொதுவான எண். அடுத்து இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே அஞ்சு இல்லை, எடுக்கக்கூடாது. இங்கே பதினேழு இருக்குது, இங்கே பதினேழு இருக்குது, எடுக்கணும் பொதுவான எண். இங்கே மூணு இருக்குது, இங்கே மூணு இல்லை, அப்போ விட்டுறணும். அப்போ ரெண்டுக்கு பொதுவான எண்ணை தான் எடுக்கணும். மீப்போ வாக்கு மடங்குக்கு எல்லாத்தையும் எடுத்து பெருக்கணும். இப்போ ரெண்டையும் பதினேழை மட்டும்தான் நம்ம பெருக்கணும். பெருக்கும் பொழுது ஏழு ரெண்டா ஏழையும் ரெண்டையும் பெருக்கணும். ஏழு ரெண்டா பதினாலு, மீதி ஒன்று, ஓரெண்டு ரெண்டு ஒன்று மூணு, முப்பத்தி நாலு. இதுதான் மீ போ வா இதனுடைய ஆன்சர். இதுதான் இந்த சம்மோட ஆன்சர்.